இறுதிக்கட்ட போரில் என்ன நடந்தது என்பதை மையப்படுத்தி பலரும் பலவிதமான செய்திகளை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். சிலர் இதுதான் நடந்தது என்கின்ற விடயத்தை அறுதியிட்டு பல காலங்களாக சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை, அதை எடுத்து வைப்பதற்கான களங்கள் இல்லை. இப்பொழுது சிங்கள தலைவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாகவே ஒரு மாத காலமாக சரத் பொன்சேகா ஒரு கருத்தை எடுத்து வைக்கின்றார். அதுபோல இன்னும் இலங்கையில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார்கள். இப்பொழுது நமல் ராஜபக்சே வேறொரு கருத்தை எடுத்து வைக்கின்றார். இன்னும் ஒரு சிலர் வேறு சில விதமான கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையிலே இப்பொழுது உண்மை தெரிய தொடங்கி இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. 16 வருடங்கள் கழித்து உண்மைகள் பேசுபடு பொருளாக மாற தொடங்கி இருக்கிறது என்கின்ற விடயத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இங்கு பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டிய ஒரு களம் இருக்கிறது. ஒருவேளை இந்த காணொலியில் நான் பேசக்கூடிய கருத்துக்கள் என்னுடைய தனிப்பட்ட கருத்துகள் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் அது உங்கள் மனநிலையை சார்ந்தது. ஆனால் நாம் சிந்திக்க வேண்டிய பல களங்கள் இருக்கின்றன. 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெற்று அந்த சூழலில் இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று அறிவித்தார்கள். அதுபோல இயக்கத்தை சார்ந்த ஒரு சிலர் இராணுவம் கட்டுப்பாட்டிற்குள் தங்களை கொண்டு போய் அங்கு சேர்த்து கொண்டார்கள். அதன் பின்பு இராணுவம் அழைத்து கொண்டு போய் புனரமைப்பு செய்யப்பட்ட அந்த களங்களில் அவர்கள் அதன் பின்பு வெளியே வந்து இயங்க ஆரம்பித்தார்கள். இங்கு பல விடயங்கள் மறைபொருளாகவே பயணித்து கொண்டு இருந்தன. ஒரு சிலர் அந்த இராணுவத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர்கள் பின்பு இராணுவத்தினரால் இயக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அவர்கள் அதன் பின்பு எழுப்பி இருக்கக்கூடிய பல குழப்பங்கள், அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள், அவைகள் நம்மளுடைய போராட்ட களத்தையும் போராட்ட களத்தை சார்ந்த பல விடயங்களில் பொய்யான தகவல்களை கொண்டு வரக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்து விட்டது என்பதாக பலருடைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இது உண்மையா பொய்யா என்கின்ற விடயத்திற்குள் நாம் செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் இந்த 16 ஆண்டுகளாக தமிழர்கள் பிரச்சனைக்காக முன்வந்து நான் இருக்கிறேன், தமிழர்கள் பிரச்சனையை நான் பேசுவதற்கும் இந்த ஆட்சியாளர்களோடு அரசியல் ரீதியான களத்தில் நின்று தமிழர்களை காப்பதற்கான ஒரு களத்தில் நான் முன்னிற்கிறேன் என்கின்ற தோரணையில் ஏதாவது அதாவது அரசியல் சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. தற்பொழுதுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டு தான் மக்கள் சார்ந்த களத்திற்கு மக்களுக்காக நான் நிற்கிறேன் என்கின்ற களத்தில் அவர் வந்து நிற்கின்றார். ஆனால் 16 ஆண்டுகளாக வேறு யாரும் இதற்கான முயற்சிகளை எடுத்தார்களா என்கின்ற விடயம் பெரும் கேள்விகளாக இருக்கின்றது. அதுபோல இயக்கத்தை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் அரசு அல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்த ஐயா சம்பந்தன் அவர்கள்தான் அந்த இறுதி காலகட்டங்களில் நீங்கள் இவர்களையெல்லாம் அழித்து விடுங்கள் என்று அவர் வாக்குறுதி கொடுத்தார் என்கின்ற ஒரு செய்தியும் பரவலாக இப்பொழுது பேசப்படுகின்றன. இது உண்மையா அல்லது அது உண்மையிலே நடந்த விடயமா என்கின்ற ஆய்வுக்குள் நாம் செல்ல வேண்டிய களங்கள் இருந்தால் கூட ஐயா சம்பந்தன் அவர்கள் மீது இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த 16 ஆண்டு காலமாக யாருமே தமிழர் விடயங்களை மையப்படுத்திய ஒரு களத்தில் முதன்மையாக நிற்காத சூழலில் தமிழர் விடயங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நகர்வுகளை எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டு இருக்கிறது என்றால் மறைமுகமாக எங்கிருந்தோ யாரோ இயக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது நாம் புரிய வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. காரணம், இப்பொழுது தற்பொழுது உள்ள சூழலில் பல நாடுகளில் தமிழர்களுக்கு, தாயக தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது அரசியல் ரீதியாக என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நீங்கள் மிக தெளிவாக கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் இந்தியாவில் எழும்பியிருக்கக்கூடிய மாற்றங்கள், இன்னும் பல நாடுகளில் எழும்பி இருக்கக்கூடிய மாற்றங்கள், ஒரு அரசியல் ரீதியான நகர்வுகள் மறைமுகமாக கட்டமைக்கப்பட்டு தாயக தமிழர்களுடைய விடுதலையை நோக்கிய ஒரு நகர்வை எடுத்துக்கொண்டு செல்கிறதா என்கின்ற கேள்வியை அது உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பது நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்று. இப்பொழுது சிங்கள தலைவர்கள் பேச ஆரம்பித்திருக்கக்கூடிய கதைகள், சிங்கள தலைவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தில் கடந்த வாரம் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு சில கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். அவர் என்ன கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்? அமெரிக்கா கடைசி நிமிடத்தில் செய்த சதிராட்டம் என்ன? அதுபோல சிவசங்கரன் மேனன் இன்னும் ஒரு சிலர் நடத்திய நாடகங்கள் என்ன? இவைகளை மையப்படுத்திய செய்திகளை அனுரா அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் எடுத்து வைக்கிறார். அவர் எதற்காக இந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற சூழலில் பல விடயங்களுக்கான உண்மை நிலை தெரிய வேண்டும் என்பதாக அவர் அதை குறிப்பிடுகின்றார். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் சரத்து பொன்சேகா அவர்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய விடயம், சரத்து பொன்சேகா அவர்கள் தொடர்ச்சியாக சில விடயங்களை எடுத்து வைத்தார். அதாவது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து, மன்னிக்கவும், ஜனவரி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரை அந்த 2009ஆம் ஆண்டு அந்த காலகட்டங்களில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது என்றும் தேசிய தலைவரை அப்புறப்படுத்துவதற்கான களம் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த செயல்கள் கட்டி அமைக்கப்பட்டது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்தார் சரத் பொன்சேகா அவர்கள். சரத் பொன்சேகா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இன்னொரு விடயம் இப்பொழுது இராணுவத்தை சிக்கலில் மாட்டி இருக்கிறது என்கின்ற ஒரு விடயமாக அது பார்க்கப்படுகின்றது. முன்பு தமிழர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், நாங்கள் வெள்ளை கொடியோடு சென்ற எங்களுடைய உறவுகளை இலங்கை இராணுவம் சுட்டு கொன்று விட்டது என்கின்ற பதிவுகளை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். இதை சமூக செயற்பாட்டாளர்களிடமும் ஐநா மன்றத்தை சார்ந்தவர்களிடமும் மனுக்களாக கொடுத்து இதற்கு ஒரு நீதி வேண்டும் என்கின்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக தமிழ்ச் சொந்தங்கள் பதிவிட்டு கொண்டு இருந்தார்கள். ஆனால் சிங்கள ஆட்சியாளர்களோ சிங்களத்தை சார்ந்தவர்களோ இது சார்ந்த கருத்துக்களை பதிவிடவில்லை, அமைதி காத்து கொண்டு இருந்தார்கள். இந்த சூழலில் இப்பொழுது சரத் பொன்சேகா சில கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, வெள்ளை கொடியோடு வந்தவர்களை இலங்கை இராணுவம் அவர்களை அழித்தது என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அப்படி என்றால் இலங்கை இராணுவம் போர் மீறலை செய்திருக்கிறது என்கின்ற ஒரு விடயம், இரண்டாவது சரணடைந்தவர்களை அழித்திருக்கிறது என்கின்ற விடயம், இதுகாரும் தமிழர்கள் இவைகள் நடந்தது என்று கூறிக்கொண்டு இருந்த விடயம் உண்மையிலே நடந்திருக்கிறது என்பதை அப்பொழுது இராணுவத்தில் இருந்த சரத் பொன்சேகா உறுதி செய்திருக்கிறார் என்கின்ற விடயம், இவைகள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக பார்க்கின்ற வேளையில் நமல் ராஜபக்சே அவர்கள் இதற்கு எதிரான சில கருத்துக்களை பதிவிடுகின்றார். நமல் ராஜபக்சே என்ன பதிவிடுகின்றார் என்றால், எங்களை சுற்றி வளைத்து எங்களை ஒரு சிக்கலில் மாட்டி வைப்பதற்கான களங்களை இந்த அரசும் மற்றவர்களும் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு பாதாள உலகத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்தில் ஈடுபட்டதாக எங்கள் கட்சியை சார்ந்த ஒருவரை இந்த அரசு கைது செய்கிறது. அவரை நாங்கள் கட்சியிலிருந்து விலக்கிவிட்டோம். ஆனால் தற்பொழுது எங்கள் மீது ஒரு கைது நடவடிக்கை நடைபெறுவதற்கான ஒரு சூழல் கட்டி அமைக்கப்படுகிறது என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. உண்மையிலே எங்களுடைய உறவுகள் அல்லது என்னுடைய தந்தை மற்றவர்களை கைது செய்வதற்கான சூழல் அமையுமா என்கின்ற பொழுது அது கேள்விக்குறி. காரணம், எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் நேர்மையாக அரசாட்சி செய்திருக்கின்றோம், நேர்மையான களத்தில் நாங்கள் பயணித்திருக்கின்றோம், யாரையும் ஏமாற்றி நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ளவில்லை, சட்டத்துக்கு உட்பட்டுதான் நாங்கள் பயணித்திருக்கிறோம் என்று நமல் ராஜபக்சே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வெள்ளைக்கொடி விவகாரத்திலும் நமல் ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கக்கூடிய விடயம் உன்னிப்பாகவே பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது.
போரை விரைவாக முடிக்க வேண்டும் என்று களத்தில் நின்று மிக தீவிரமாக செயல்பட்டு அதற்கான ஒரு இறுதி வடிவத்தை கொடுத்தது சரத் பொன்சேகாதான். அவர் இப்பொழுது எங்களையும் இராணுவத்தையும் குறை கூறுவது என்பது எப்படி என்று தெரியவில்லை என்று அவர் எடுத்து வைத்திருக்கின்றார் நமல் ராஜபக்சே. அப்படி என்றால் இந்த இருவரும் இப்பொழுது சொல்லக்கூடிய விடயத்தில் பல உண்மைகள் ஒளிந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை நாம் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. நாம் இந்த செய்திகளை எல்லாம் உன்னிப்பாக பார்க்கின்ற பொழுது சமீப காலங்களாக பேசப்படுகின்ற சில செய்திகள் ஒரு தளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஒரு சிலரும், இல்லை என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஒரு சிலரும் கருத்தாக்கங்களை பரிமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் திட்டமிட்ட ஒரு அரசியல் நகர்வு தாயக தமிழர்களை மையப்படுத்தி பல மட்டங்களில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதும் அதன் வெளிப்பாடுகள் ஒவ்வொரு கட்டத்திலும் வெளியே தெரிய தொடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எதற்காக சிங்கள தலைவர்கள் இப்பொழுது புலம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள்? எதற்காக ஒருவர் மீது ஒருவர் பல விடங்களை, அதாவது அவர்களால் மறைக்கப்பட்ட பல விடயங்களை எடுத்துக்கொண்டு முன்வைப்பதற்கான காரணங்கள் என்ன? பல செய்திகள் இப்பொழுது கேள்விகளாக இருக்கின்றன. இந்த கேள்விகளின் பின்னணியில் ஏதோ ஒரு திட்டமிட்ட மர்மம் ஒளிந்திருக்கிறது என்பது மட்டும் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.